Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா captain miller அயலான் இந்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரே நாள்ல ரிலீஸ் ஆன அயலான் captain miller ஆறு நாட்கள்ல செஞ்சிருக்கிற வசூல் சாதனையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் பொங்கல் ஸ்பெஷலாக இரண்டு படங்கள் வெளியாயிருக்குது. தமிழ் சினிமாவுல பொங்கலுக்கு ஸ்பெஷலாக சில படங்கள் வெளியாகி மக்களை பெரிய அளவுல கவர்ந்துகிட்டு வருது. அதுல அதிகமாக கொண்டாடப்பட்டு வரும் படங்கள் அயலானும் கேப்டன் மில்லர் இருந்தாங்க. குழந்தைகள் பெரிய அளவுல sivakarthikeyan நடித்துள்ள திரைப்படமான அயலான் திரைப்படத்தை பெரிய அளவுல கொண்டாடிக்கிட்டு வராங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படம் கொரோனாவுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணப்பட்டு லாக்டவுன்ல அப்படியே அந்த படம் ஸ்டாப் ஆகி பல பிரச்சனைகள் பல தடைகளை கடந்து இந்த படம் இப்ப இந்த வருட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. இன்னொரு பக்கம் நடிகர் தனுஷ் இதுவரைக்கும் நடிக்காத வேற மாதிரியான லுக்குல சூப்பரான கதைக்களத்துல நடிச்சு மக்களை பெரிய அளவுலயே கவர்ந்து இருக்கிறான்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டு படங்களுக்குமே ரசிகர்கள் கூட்டம் அலைமோதிக்கிட்டு வராங்க தியேட்டரின் பக்கம். இந்த ரெண்டு படத்துக்குமே டிக்கெட் கிடைக்காம படம் வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நல்ல மக்கள் கூட்டத்தால வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த படம் ஆறு நாட்கள் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில வேற லெவல்ல வசூல் வேட்டையை குவிச்சிருக்கு அப்படிங்கிறத தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆபீஸ் வல்லுநர்கள் இந்த படம் இத்தனை கோடி ரூபா வசூல் செஞ்சிருச்சு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. சோ அந்த அடிப்படையில இந்த இரண்டு படங்களும் எத்தனை கோடி ரூபா வசூல் செஞ்சிருக்குன்னா அயலான் படம் அறுபது கோடி ரூபா வசூல் செஞ்சிருக்குதான். தனுஷ் நடிச்சிருக்கிற captain miller திரைப்படம் ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபா வசூல் செஞ்சிருக்குதான். இந்த இரண்டு படங்களுமே ரொம்ப சூப்பரா இருக்கிறதுனால இனி வரும் நாட்கள்லையும் வசூல் வேட்டையை வாரி குவிச்சு கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு படத்தையும் நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதுல தனுஷோட நடிப்பு நல்லா இருக்கா இல்ல அயலான் படத்துல நடிச்சிருக்க சிவகார்த்திகேயனுடைய நடிப்பு நல்லா இருக்கா அப்படிங்கறத comment பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச படம் எதுங்கிறதையும் comment பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.